தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டுள்ள பி. எஸ். ராமன் இன்று காலை பத்து மணிக்கு பதவியேற்க உள்ளார். அதிமுக பெயர், கொடி, லெட்டர் பேட் ஆகியவற்றை ஓ. பன்னீர்செல்வம் பயன்படுத்த தடை விதித்த தனி நீதிபதியின் இடைக்கால உத்தரவை எதிர்த்த மேல்முறையீடு வழக்கில் இன்று தீர்ப்பு. நீதிபதிகள் மகாதேவன், முகமது ஷபீக் அமர்வு இன்று காலை பத்து முப்பது மணிக்கு தீர்ப்பளிக்க உள்ளனர். சென்னையில் இன்று நடைபெற உள்ள அயலகத் தமிழர் தின விழாவை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக இன்று நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு இன்று டெல்லி செல்கிறார். அதிமுக ஆர்ப்பாட்டக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தமிழ்நாடு அரசு குறித்து அவதூறாக பேசியதாக அரசு தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் இன்று மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். மதுரையில் நடைபெற உள்ள ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான முன்பதிவு நேற்று தொடங்கிய நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்க விரும்பும் காளைகள், மாடுபிடி வீரர்கள் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை Madurai dot nic dot in என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என அறிவிப்பு. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரணைக்காக கோவையில் உள்ள C B C I D அலுவலகத்தில் இன்று ஆஜராக உள்ளார் சயான்.
போக்குவரத்து ஊழியர்கள் ஸ்டிரைக் வாபஸ் ஆனதால் பணிக்கு திரும்பினர். இன்று முதல் வழக்கம் போல் பேருந்துகள் இயக்கப்படுவதால் மக்கள் மகிழ்ச்சி.